ஒரு காலத்தில் தீபாவளி, பொங்கல் போன்ற நாட்களில் மட்டும் புது புது படங்கள் வெளிவந்து கொண்டிருந்தது. ஆனால் தற்பொழுது வாரத்திற்கு 5 படங்களாவது திரையரங்குகளை நிரப்பிவிடுகிறது. அப்படி அந்த அளவுக்கு அதிகமான படங்கள் வெளிவருவதால் எந்த படம் மக்களிடம் ரீச் ஆகிறதோ அதுவே வசூல் அளவிலும் வெற்றி பெற்று விடுகிறது. அப்படி இந்த ஆண்டு தரமான சம்பவத்தை செய்வதற்கு 3 படங்கள் தயாராக இருக்கிறது. அதுவும் மறக்கவே முடியாத biopic படமாக வரப்போகிறது. அருண் மாதேஸ்வரன் இயக்கத்தில் dhanush நடிப்பில் கேப்டன் மில்லர் படம் பொங்கலை ஒட்டி வெளிவந்தது. இந்த படம் கலவையான விமர்சனங்களை பெற்ற நிலையில் மறுபடியும் இந்த கூட்டணி இணைந்திருக்கிறது. ஆனால் இந்த கூட்டணி நிச்சயம் வெற்றி கூட்டணியாக மாறும் என்பதில் எந்தவித சந்தேகமும் கிடையாது. ஏனென்றால் இளையராஜாவின் biopic கதையை வைத்து படமாக உருவாக்கப் போகிறார்கள். இதில் dhanush இளையராஜாவாக நடிக்கப் போகிறார். எப்படி ilayaraja ஹார்மோனிய பெட்டியுடன் முதன் முதலில் சென்னைக்கு வந்து இசைஞானியாக மாறினார் என்பதுதான் கதையாக வருகிறது. இதனைத் தொடர்ந்து காஷ்மீரில் நடந்த தீவிரவாதத்திற்கும் ராணுவத்திற்கும் உள்ள போராட்டத்தின் பொழுது உயிரை தியாகம் செய்த மேஜர் முகுந்த் வரதராஜன் கதையை கொண்டு sivakarthikeyan நடித்து வருகிறார். அதாவது ராஜ்குமார் பெரியசாமி இயக்கத்தில் கமல் தயாரிப்பில் SK நடிப்பில் amaran படம் உருவாகி வருகிறது. அடுத்ததாக கர்நாடகாவின் கோலார் தங்க சுரங்க தொழிலாளர்களின் வாழ்க்கையை சுற்றி நடந்த உண்மை சம்பவங்களின் அடிப்படையை வைத்து விக்ரம் நடிப்பில் thangalaan படமும் உருவாகி வருகிறது. ப. ரஞ்சித் இயக்கத்தில் GV Prakash இசையமைப்பில் vikram நடிப்பில் உருவாகிய இந்த படம் ஆகஸ்ட் 15ஆம் தேதி திரையரங்குகளில் வெளிவர இருக்கிறது. ஆக மொத்தத்தில் இந்த ஆண்டு 3 தரமான சம்பவம் தயாராக இருக்கிறது. ஆனாலும் இதிலும் நாங்கள் போட்டி போடதான் செய்வோம் என்று எதிரும் புதிருமாக dhanush மற்றும் sivakarthikeyan எதிர்த்து நிற்கிறார்கள். யாருக்கு வெற்றி கிடைக்கப் போகிறது என்பதை நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.